ஹாய் மொட்டைப்பட்டை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லோக்கல் பாலிட்டிக்ஸ், லோக்கல் சினிமா அதெல்லாம் பேசி பார்த்துட்டோம். ஸோ இன்டர்நேஷ்னல் போகலாம். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ்லாம் வைங்க இந்த வீடியோவை. ஸோ கொஞ்சம் ரீச் பண்ணி விடுங்க. ஒன்றும் இல்லை, இன்டர்நேஷ்னல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரம்ப் ஐயா அவரை பற்றி தான். எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாடு எப்படி வந்து திமுக கிட்ட மாட்டின்னு முழிக்குதோ அது மாதிரி அங்கே வந்து அமெரிக்கா வந்து ட்ரம்ப் கிட்ட மாட்டின்னு முழிக்குது. இது வந்து அங்கே இருக்க பீப்புள்ஸ் அவங்க வந்து எப்படின்னா, நான் கொஞ்சம் இந்த ட்ரேடிங்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஷேர் மார்க்கெட், ஃபாரெக்ஸ், அதிலலாம் வந்து சம் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்பேன். அது இன்டர்நேஷ்னல் வர கமெண்ட்ஸ் தான் சொல்கிறேன். அங்கே யூஎஸ் மற்றும் யூரோப் இந்த மாதிரியான சர்க்கிளில் இருக்கக்கூடிய அந்த ட்ரேடர்ஸ் அவங்க போடுற கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் கிட்ட அவங்க மாட்டின்னு முழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பேசிக்கலாக வந்து ட்ரம்ப் வந்து ஒரு அரசியல்வாதி அப்படின்றத தாண்டி அவர் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன். அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. அவரோட மெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் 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 கையில் வந்து ஒரு பவர் இருக்குது. என்னென்னா ஒரு மந்திரக்கோள். அதாவது அமெரிக்கா ஒரு வல்லரசு, அந்த மந்திரக்கோள் இப்போ அவர் கையில் இருக்குது. அவர் நினைச்சா வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பொருளைன்னு வச்சுக்கலாமே, ஒரு பொருளை விலை ஏற்றவும் முடியும், ஒரு பொருள் விலையை இறக்கவும் முடியும். சரிங்களா? இது ஒரு பிஸ்னஸ் கை பிஸ்னஸ் மேன் கையில் இது இருந்தால் என்னெல்லாம் பண்ண முடியும் நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ வந்து தங்கம் விலை ட்ரம்ப் நினைச்சா இன்னைக்கு ரெண்டு பர்சன்டேஜ் வரைக்கும் ஏற்றலாம். ட்ரம்ப் நினைச்சா இன்னைக்கு ரெண்டு பர்சன்டேஜ் வரைக்கும் இறக்கலாம். ஸோ அப்போ ஒரு பிஸ்னஸ் மேன் என்னெல்லாம் பண்ணுவார் பாருங்க. இறக்கும்போது வாங்கி ஏற்றி அவரே விற்பார். இந்த மாதிரி பணம் பார்த்துட்டு இருக்காரு. இது வெறும் தங்கத்தில் மட்டும் இல்லைங்க, இது குருடாயில் ஆகட்டும், சில்வர் ஆகட்டும், மற்றும் உலக பங்கு சந்தைகள். சரிங்களா? உலக அதாவது அமெரிக்காவில் மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்க எல்லா ஷேர் மார்க்கெட்லையும் ட்ரம்ப்போட கைவண்ணத்தில் விளையாட்டை காட்டிட்டு இருக்காரு. இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. நம்மளால சொல்ல பேசி தான் முடியும், இதை பற்றி நம்ம போய் மாற்ற முடியும். ஸோ அதுதான் அந்த அந்த கண்டினியூஷனில் தான் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெனிசுலா மேலே வந்து அவர் பண்ண அட்டாக். அடுத்ததாக வந்து அதோட மட்டும் விடாமல் எந்த ஒரு தலைவருமே வந்து அதோட விட்டுட்டா, அதாவது அது அந்த ஒரு ஒரு ஆப்ரேஷன் முடிஞ்சதோ அதை முடிச்சுட்டு அடுத்து என்னமோ சைலண்டாக தான் மூவ் பண்ணுவாங்க. ஆனால் இவர் வேணும்னு என்ன பண்ணுறாரு, கொலம்பியாவை இழுக்கிறாரு, கிரீன்லாந்து இழுக்கிறாரு. ஸோ இதனால வந்து என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பதற்றமான சூழல், உலக மார்க்கெட் வந்து ஒரு பதற்றமான சூழல் உருவாக்கி அவர் வந்து ஷார்ட் செல்லிங் பண்ணுவார். ஷார்ட் செல்லிங்னா அவர் வந்து நூறுரூபாயில் இருக்கும்போது வித்துருவார், ஐம்பது ரூபா இருக்கும்போது வாங்குவார். ஸோ அந்த மாதிரியான ஒரு கிரியேட்டிவிட்டி பண்ணுறாரு. அதான் பிஸ்னஸ் பண்ணல, அதை தானே பண்ணணும். ஸோ அவருக்குன்னு ஒரு கம்பெனி இருக்கலாம், அவங்களாம் அதை இவர் சொல்கிறபடி விற்பாங்க, வாங்குவாங்க, வாங்குவாங்க, விற்பாங்க. இதான் வந்துட்டு இருக்குது. தங்கம் பார்த்தீங்கன்னா இப்போ நாலாயிரத்தி ஐநூறு டாலர் பர் அவுன்ஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு கோல்டு. ஸோ இது வந்து அஞ்சாயிரம் டாலர் வரையும் போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த ட்ரேடர்ஸ் அவங்களுடைய கமெண்ட் வந்துட்டு இருக்கு. ஸோ அஞ்சாயிரம் டாலர் போகுதுன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடியே வந்து ஒரு லட்சத்தி நாலாயிரம், ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் பர் ஒரு சவரன்றாங்களா, அது வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரை கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஆனால் அதுக்கப்புறமா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஆல்மோஸ்ட் ட்ரம்ப் பிரசிடென்ட் ஆகி ஒன்னே கால் வருஷம் ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எவ்வளோ தான் கேம் இல்லைனாலும் அதோட கேமுக்கு ஒரு எண்ட் இருக்கும்ல. ஸோ அது வந்து தெரிய வருது. அஞ்சாயிரம் டாலருக்கு மேலே கோல்டு போகாது, அது மேக்ஸிமம் சீலிங் லெவல் அவ்வளோதான் அப்படின்னு கமெண்ட்டுகள் வருது. இது எல்லாமே வந்து ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து அடிப்படையிலான ஸ்பீச் தான் இது. ஏன்னா அதையும் தாண்டி ட்ரம்ப் வந்து நான் அப்படிதான் கிறுக்குத்தனமாக ஏதாவது பண்ணிகிட்டே போவேன். ஏன்னா இங்கே பண்ணீங்களா தமிழ்நாட்டில் நாலரை லட்சம் கோடி கடனில் நின்ன அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இன்றைக்கி பத்து லட்சம் கோடி கடன் கிட்டே இருக்குன்னா, ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்கலாம், அதை தான் நினைக்கிறேன். ஸோ எல்லாம் மேலே ஒருத்தருக்காக பார்த்து பாடுற மாதிரி தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இன்னைக்கு எல்லா நாடுமே வந்து உலக பொருளாதார பொருளாதாரத்தை சார்ந்து இருக்குது. ஒரு பெட்ரோல் விலை ஏறணும் இறங்கினாலும் வந்து இங்கே இருக்கவங்க இங்கே கஷ்டப்படுவாங்க. நம்ம நினச்சிப்போம் அங்கே தானே அமெரிக்காவில் தானே ஏறுது, ரஷ்யாவில் தானே போர் அப்படின்னு. அப்படி கிடையாது. அங்கே போர் நின்னா இங்கே வந்து விலைவாசி இறங்கும், அங்கே போர் நடந்தால் இங்கே விலைவாசி ஏறும். இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, எல்லா நாட்டிலையுமே. ஸோ இந்த மாதிரியான குளோபலைசேஷன், அதாவது உலகமயமாக்கல் இருக்கிறதால இது நடக்கும். ஆகையால் வந்து எல்லாமே அமைதியாக நடக்கணும் அப்படின்னு சும்மா ஒரு பிரார்த்தனை பண்ணுங்க, அவ்வளோதான். நன்றி, வணக்கம், பாய்.